சாவை அழித்து அழியா வாழ்வை கடவுள் கொடுக்கிறார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சாவை அழித்து அழியா வாழ்வை கடவுள் கொடுக்கிறார். சாவை அழிக்கிறார். எங்க அழிக்கிறார்? சிலுவையிலே அழிக்கிறார். மரணத்தை மரணத்தால் அழிக்கிறார். ஒரு தோட்டத்தில் உண்டான பிரச்சனையை, ஏதேன் தோட்டத்தில் உண்டான பிரச்சனையை கெத்செமனி தோட்டத்தில் முடிக்கிறார். ஒரு மரத்தினால் உண்டான பாவத்தை இன்னொரு கழுமரமாகிய சிலுவையின் வழியாக முடிக்கிறார். அதே போல மரணத்தை மரணத்தால் வெல்கிறார். அதை தான் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி நாலு முதல் ஐம்பத்தி ஆறு வரைக்கும், சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவு சாகாமையும் அணிந்து கொள்ள வேண்டும், அழிவு அழியாமை அணிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தன்னுடைய மரணத்தினால் மரணத்தின் கொடுக்கை ஆண்டவர் முறித்து போட்டார். சாவை அழித்தார். சாவு மனிதனை மேற்கொள்ளக்கூடாது, மனிதன் வாழ வேண்டும். ஆக சாவை சாவினால், மரணத்தை மரணத்தில் அழித்தால், அந்த மரணம் எங்கே அழிக்கப்பட்டது? இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரணத்தின் வழியாக இந்த உலகத்தின் மரணம் அழிக்கப்பட்டது. இரண்டாவது வாழ்வை கொடுத்தார். பார்க்கிறோம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இறந்த உடனே கல்லறைகள் வெடித்து மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு முதல் வாசிக்கிறோம். அங்கே இறந்த உடல்கள்லாம் உயிரோடு எழுப்பப்பட்டது. அப்புறம் இயேசு கிறிஸ்து உயிர்த்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து காட்சி கொடுக்குறாங்க. அப்படின்னா அவர் என்ன கொடுக்கிறார்? நமக்கு வாழ்வை கொடுக்கிறார், உயிர்ப்பை கொடுக்கிறார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டில் வாசிக்கிறோம், அவர் உடலில் எழுந்தாலும், உடலால் அவர் சிலுவையில் இறந்தாலும் ஆவிலே உயிர்த்து பாதாளம் வரை இறங்கி நோவா காலத்திலே செவிமடுக்க போனால் அந்த ஆவிகளுக்கு நற்செய்தி அறிவித்தார் என்று வாசிக்கிறோம். மட்டுமல்ல பிரியமானவர்களே, இதையெல்லாம் எண்ணிதான் பேதுரு சொல்லுகிறார் யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டில், யாரிடத்தில் செல்வோம் இறைவா, வாழ்வு நிலை வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடத்திலே உள்ளன. அப்ப கடவுள் சாவை சாவினால் அழிக்கிறார், கடவுள் வாழ்வை தன்னுடைய வார்த்தையினால் கொடுக்கிறார், தன்னுடைய உயிர்ப்பினால் கொடுக்கிறார். ஆக நம் ஆண்டவர் மட்டுமே சாவை அழிப்பவர், நம் ஆண்டவர் மட்டுமே வாழ்வை கொடுப்பார். அவரிடத்தில் நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.